சத்யா நினைச்சது கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இங்க அபி வந்து போயினா அந்த கிஃப்டை மட்டும் பிரிச்சு பார்த்துருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா வந்து போயினா இந்நேரத்துக்கு நம்ம தேவி உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணது மட்டும் இல்லாம தேவி முன்னாடியே போய் நின்று இருப்பாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அந்த கிஃப்டை தான் இப்போ வந்து போயினா முதல்ல பிரிச்சு பார்க்கணும். அதே மாதிரி நம்ம அபியை வந்து போயினா கொண்டு போய் அவங்க ரூம்ல வந்து போயினா விட்டுறாங்க. அபி எதுக்கும் கவலைப்படாத, நீ வந்து போயினா அதையே நினைச்சிட்டு இருக்கிறதுனால உனக்கு அப்படி தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அபி அப்பதான் நல்லா யோசிச்சு பார்க்கறது மட்டும் இல்லாம இல்ல அதுல வந்து போயினா தேவியோட போட்டோ தான் வந்துச்சு, தேவியோட நம்பர்ல இருந்து தான் கால் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து போயினா யோசிச்சது மட்டும் இல்லாம முதல்ல சத்யா கொடுத்த கிஃப்ட், அதாவது அந்த கிஃப்ட் வந்து போயினா ஞாபகத்துக்கு வருது. அதை முதல்ல என்னன்னு சொல்லிட்டு நம்ம பிரிச்சு பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அங்க தேடி பார்த்தா கிஃப்ட்டை காணோம். ஏன்னா அவரு ஆஃபீஸ்லேயே வந்து போயினா விட்டுட்டு வந்தாரு. நாளைக்கு முதல் வேலையா ஆஃபீஸ்க்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி காலங்காத்தாலே எந்திரிச்ச உடனே நேராக வந்து போயினா ஆஃபீஸ்க்கு போக ஆரம்பிச்சாங்க. அங்கே போய் அந்த கிஃப்ட்டை வந்து போயினா பிரிச்சு பார்க்கும்போது தான் உண்மை என்ன அப்படின்ற விஷயம் தெரிய வருது. அதாவது இன்னும் தேவி சாகலை அப்படிங்கிறதும் தேவியோட ஃபோன் நம்பர் முதற்கொண்டு அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே அதில் இருக்குது. அதை பார்த்து ரொம்ப ஹாப்பி ஆகுறாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நீங்கள் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க.